ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பன்னீர் ரோல் பண்ணலாம். இதுக்கு மில்கி மிஸ்ட் பன்னீர் எடுத்திருக்கேன் நான். இதை க்யூப் க்யூபாக கட் பண்ணி குட்டி குட்டியாக ஆக்கிக்கலாம். அப்புறமா இதை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். மேரினேட் பண்ண போகிற மசாலாவுக்கு ஆயிலில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறமா வந்து கசூரி மேத்தி இருந்தால் அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் திக் தயிர் போடுங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக போட்டனால அதை சாட்டே பண்ணுறப்போ கொஞ்சம் ஆயிலும் தண்ணியுமா வந்துட்டு, ஸோ கொஞ்சம் திக்காக மேரினேஷன் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் மேரினேட் பண்ணுங்கள். டைம் இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸாவது மேரினேட் பண்ணுங்கள். இந்த மெயின் டைமில் நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கேப்சிகம்லாம் ஜூலியன்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டும் வெட்டி வச்சுக்கலாம், இல்லை கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரொட்டிக்கு தேவையான மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் வெறும் மைதா தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் கோதுமை ப்ளஸ் மைதா ஹாஃப் ஹாஃப் போட்டு கூட பிசைஞ்சு வைக்கலாம். இப்போ நம்ம மாவும் பிசைஞ்சு வச்சுட்டு மசாலாவும் ரெடி பண்ணிவிட்டு கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மைதாவில் தான் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ஒரு 10 மினிட்ஸாவது சாஃப்ட் ஆகிறதுக்கு விடணும். மூடி வச்சுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். நான் இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணது கடாயிலே ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு கல்லுலையாவது தோசை டவா இல்லைன்னா வந்து கிரிடில் மாதிரி உள்ளதில் டோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி மசாலாவையும் ரொட்டியையும் உள்ளே வச்சு தேவையான சாஸ், டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா மயோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வச்சு கொஞ்சம் பச்சை வெங்காயம் கூட உள்ளே வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் மடித்து இந்த மாதிரி ரேப் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.